வாழ்க தமிழ், வளர்க தமிழ் மண். இன்னைக்கு ஆடி அமாவாசையுமா ராமேஸ்வரம் வந்திருக்கிறோம். அந்த அக்னி தீர்த்தத்தில் வந்து புனித நீராடி தர்ப்பணங்கள் பெரியோர்களுக்கும் முன்னோர்களுக்கும் செஞ்சோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இந்த புண்ணிய தீர்த்தத்தில் தர்ப்பணம் பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள் இருக்கோ அவ்வளவும் உங்களுக்கு சொல்கிறேன். கோயிலுக்குள்ளே வந்தோன்னா இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் இருக்குது. அந்த தீர்த்தங்களில் நம்ம நீராடும்போது நம்மளுடைய செய்த பாவங்கள், முன்னோர்கள் விட்ட சாபங்கள் எல்லாம் நீங்கிவிடும். நீங்கி நம்ம ஒரு புனிதமான மனிதராகி நமக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவும் கிடைக்கிறதுக்கு இது ஒரு புனிதமான ராமேஸ்வர தீர்த்தம். அங்கே நீராடுங்க. அப்படியே உள்ள கோயிலுக்குள்ளே வந்தோன்னா அந்த சுற்றுப்புறகம் மிகவும் அருமையாக இருக்கும். சுற்றுப்புறத்தை பார்த்துட்டு அந்த சௌபாக்கிய விநாயகர் ஒருத்தர் இருப்பார் அங்கனக்குள்ள. அந்த சௌபாக்கியர் விநாயகரை பார்த்து தரிசனம் பண்ணுங்க. அவ்வளவு விசேஷமானது. இதை ஓ யாரும் சொல்கிறதில்ல, யாரும் அவ்வளவா போய் அங்கே சௌபாக்கியரை பார்க்குறதில்ல. பாருங்க, ஆஞ்சநேயர் கோயில் வெளியில் இருக்குது. அங்கே ஆஞ்சநேயர் க திருக்கரங்களால் எடுத்து வச்ச கற்கள் இன்னைக்கும் தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறது. அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு கழிங்க. ராமர் தீர்த்தம், சீதாதேவியின் தீர்த்தம், லட்சுமண பிரானின் தீர்த்தம் இதெல்லாம் அங்கே இருக்குது. அந்த கோயிலுக்கு வெளியில் வந்தோன்னா இந்த ஒவ்வொரு தீர்த்தங்களையும் பாருங்கள். இந்த ஒவ்வொரு தீர்த்தமும் அவ்வளோ புனிதமானது. அங்கேருந்து பார்த்தோன்னா ராமபிரானினுடைய பாதங்கள் பட்ட இடத்துக்கு போங்க. ராமபிரானின் பாதத்தை பாருங்க. ராமநாத சுவாமியும் பர்வதவர்த்தினி அம்பாளையும் தரிசனம் செய்யுங்க. உங்களுக்கு எத்தனை தடைகள் போட்டித் தேர்வுகள் இருந்தாலும் இனிமே போட்டித் தேர்வுகளை எல்லாமே நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க. சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள்.